ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்றைக்கி பார்க்குறது நம்ம நாட்டு வெள்ளை அவரை. அவரைகளில் பல ஆயிரம் அவரைகள் அந்த காலத்தில் இருந்திருக்கு. நாட்டு காய்கறிகள், நாட்டு கத்திரிக்காய், நாட்டு தக்காளி, நாட்டு வெண்டைக்காய், நாட்டு இது சீனி அவரைக்காய், கொத்தவரை, நாட்டு பாவக்காய், இந்த மாதிரி நாட்டு புடலை, நாட்டு சுரக்காய், நாட்டு பீக்கு, நாட்டு பூசணிக்காய் அப்படின்னு நம்முடைய பாரம்பரிய காய்கள்லாம் நாட்டு மரபுகள்லாம் இப்போ அழிஞ்சிக்கிட்டே வருது. மரபுகளை எடுத்து வச்சு நம்ம பாதுகாத்து நம்ம வளர்க்கணும். அந்த மரபுகள் தான் நமக்கு நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை தரும். மரபான உணவுகள், மரபான காய்கறிகளும் கீரைகளும் தானியங்களுமே நம்ம உடம்புக்கு நோய் நொடியை வர வைக்காது. உடம்புக்கு ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நீடித்து சகல நோய்களையும் போக்கக்கூடியது. அந்த வகையில் வந்து இன்னைக்கு பார்க்கக்கூடியது நாட்டு அவரைக்காய், வெள்ளை நாட்டு வெள்ளை அவரை. இது நாட்டு வெள்ளை அவரை, இது நாட்டு வெள்ளை அவரை, நாட்டு வெள்ளை அவரை. இப்போ இது போன சென்ற வருடம் இந்த ஆடி போய் சென்ற வருட ஆடியில் போட்டது. ஒரு வருடம் ஒன்றரை வருடம் ஆகுது. இப்போ இந்த இது போட்டு ஒரு வருடம் ஓய்ந்து இப்போ தலை எடுக்குது. தலை எடுத்து பூ மலர்கள் விடுது. இந்த பற்றி மலர் மலர் விடுது. இது கை கா கார்த்திகை மார்கழியில் அந்த பனிக்காலங்களில் இது நல்லா பூத்து இது காக்க காய்க்க ஆரம்பிக்கும். இப்படி போய் ம மேலே வரைக்கும் இந்த கொடி நாட்டுக்கொடி அப்படி படர்ந்து போகுது. வெள்ளை நாட்டு வெள்ளை அவரைக்காய். இது வாட்டுக்கு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கூடுனா பத்து வருஷம் கூட அப்படியே இருக்கும். அந்த இலையுதிர் காலத்தில் இலையை உதிர்த்து அது மழை காலங்களில் நல்லா துளிர்த்து காய் விட்டு ம பனிக்காலங்களில் காய் பிஞ்சுமா நமக்கு விடும். இதே இது வந்து மேலே வரைக்கும் போயிருக்கு. இந்த க கொடி மேலே வரைக்கும் போய் மேலே வரைக்கும் படருது. படர்ந்து அது இன்னும் பல வருஷம் இருந்து காய்களை தந்துக்கிட்டே இருக்கும். இதனுடைய காய்கனிலாம் நமக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது, உடம்புக்கு நல்லது. அவரைக்காய் வந்து நீர்ச்சத்தை பெருக்கும், உடம்புல வந்து சோர்வு நீக்கும், கணையத்துக்கும் கல்லீரலுக்கும் நல்லது. உடம்புல வந்து சோர்வு நீக்கி ஊட்டச்சத்து அதிகரிக்கும், மலட்டுத்தன்மையும் நீக்கும். இந்த மாதிரி ஒரு நீர்ச்சத்தான கத்திரிக்காய் எதுவும் நீர்ச்சத்து உடம்புல வந்து நீர்ச்சத்து வறட்சி ஏற்படும் போது இது அதை அதிகரிக்கும். உடம்புல வந்து ரத்தத்தை ரத்த விருத்தியும் உண்டாக்கும். அந்த அளவுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் சாப்பிட்ட காய்கறியின் கீரைகளும் மனிதனுக்கு ஆரோக்கியமாக இருந்திருக்கு. அந்த வகையில் நாட்டு ரகங்களையும் நாட்டு காய்கறிகளையும் வளர்த்து நம்முடைய உடலையும் உள்ள உள்ளத்தையும் ஆரோக்கியமாக வளர்ப்போம். ஓம் காளி ஓம் நமச்சிவாய.